திருவாரூரில் தொடர் மழை காரணமாக விளைநிலங்களில் மழைநீர் தேங்கி தாளடி இளம் பயிர்கள் சேதமடைந்துள்ளது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வலங்கைமான் பகுதியில் நடவு செய்யப்பட்ட இருபது நாட்களான தாளடி இளம் பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை திருவாரூரிலிருந்து செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் வினிதா. திருவாரூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு, அதாவது இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை திருவாரூர் மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்து வந்தது. குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் சுமார் இந்த ஆண்டு வந்து மூன்று லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி நெல் ப நடவு பயிர்கள் கடந்த இருபது நாட்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்ட வலங்கைமான் பகுதியில் கடந்த இருபது நாட்களாக தாளடி இளம் பயிர்கள் நடவு செய்யப்பட்டு வருகின்றன. இத்தகைய பயிர்கள் வந்து அண்மையில் பெய்த மழையில் மிகவும் தேங்கி மழைநீர் தேங்கி பயிர்கள் அனைத்தும் அழுகும் நிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக இதற்கு அடிப்படை காரணம் இந்த வயல்வெளியை ஒட்டியுள்ள ஆறுகள், வாய்க்கால், வடிகால்கள் வந்து முறையாக தூர்வாராததால் கடந்த நான்கு நாட்கள் பெய்த மழையில் நிலையில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. நேற்றும் இன்றும் மழை இல்லாத போதிலும் தண்ணீர் வடியாமல் அப்படியே நிற்கிறது. காரணம் என்னென்றால் ஆங்காங்கே வெங்காய தாமரை, ஆகாய தாமரை செடிகள் மண்டி கிடக்கின்றன. இதில் வந்து நீரோட்டத்திற்கு இந்த செடிகள் தடையாக இருந்து வருகிறது. இத்தகைய அரசு தூர்வாரிய தூர்வாரினால் மட்டுமே தண்ணீர் வடியக்கூடிய வாய்ப்பு இருந்து வருகிறது. குறிப்பாக வலங்கைமான் வட்டத்தில் புலவர் நத்தம், பாப்பாக்குடி, நார்த்தங்குடி, நரிக்குடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் சுமார் ஐயாயிரம் ஏக்கருக்கு மேல் நடவு செய்யப்பட்ட இருபது நாட்களே ஆன தாளடி நெல் பயிர்கள் அனைத்தும் நீரில் மூழ்கியுள்ளன. எங்கு பார்த்தாலும் கடல் போல் காட்சியளிக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் உடனடியாக அரசு வந்து இந்த தண்ணீரை வடிய வைக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிடில் எங்களை பார்வை எங்களுடைய பகுதிகளை பார்வையிட்டு அரசு உரிய நிவாரணம் வழங்கி காப்பாற்ற வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இது தவிர இங்க பயிர் காப்பீட்டு தொகை கிடைக்கவும் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியும். ஆண்டுதோறும் நாங்கள் மழைக்காலங்களில் இதே போன்று பாதிப்புக்கு ஆளாகி வருகிறோம். குறிப்பாக அடுத்த ஆண்டிலாவது எங்களுக்கு உரிய வசதிகளை அரசு உடனடியாக தூர்வாரி தந்து எங்களுடைய எதிர்காலத்தை பா பாதுகாக்க வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் ஆட்சியாளர்கள் இது குறித்து எது காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருந்து வருவதால் கடந்த ஐந்து ஆண்டு காலமாகவே இந்த பகுதி வலங்கைமான் பகுதி மழையால் பாதிக்கப்பட்டு பயிர்கள் நாசமாகி வருவது குறிப்பிடத்தக்கது. வனிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.